ஒரு வழியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தல் முடிஞ்சு யார் எவ்வளவு சீட்டு ஜெயிச்சிருக்காங்க அப்படின்ற ரிசல்ட்டும் வந்துருச்சு. ஆனால் இந்த வீடியோ நம்ம இப்போ பேசிட்டு இருக்கும் போது இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் யாரு அப்படின்னு நமக்கு தற்போது தெரியல. மீண்டும் இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர், அதாவது இந்த வீடியோ நம்ம பேசிட்டு இருக்கும்போது பிரதமர் மோடி அவர்கள் தன்னுடைய பதவியை குடியரசுத் தலைவர் அவரிடம் சென்று ராஜினாமா செஞ்சுட்டாங்க. அதனால மீண்டும் முன்னாள் பிரதமர் திரு மோடி அவர்களே பிரதமராக வருவாரு அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து நிலவுது. ஆனால் அரசியல்ல எதையும் நம்மளால திட்டமிட்டு சொல்ல முடியாது. தற்போதைய சூழல்ல யார் பிரதமர் அப்படின்றத இனிமே தான் பார்க்கணும். சரி, என்ன நடந்தது? எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்ததா இந்த தேர்தல்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் நானூறு தொகுதிகளை இலக்காக கொண்டு களம் இறங்கிய பாஜக சாதித்தது என்ன? இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் பாஜகவை வீட்டுக்கு அனுப்பாம ஓய மாட்டோம் அப்படின்னு களத்துல இறங்கிய இந்தியா கூட்டணியுடைய நிலை என்ன? யாருக்கு லாபம், யாருக்கு நஷ்டம், என்ன நடந்தது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இது உங்கள் அரசியல் பழகு. இரண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் பத்து வருஷம் CONGRESS கட்சியின் சார்பாக திரு மன்மோகன் சிங் அவர்கள் நாட்டோட பிரதமராக இருக்கிறாரு. இரண்டாயிரத்தி பதினாலு பொது தேர்தல் நெருங்கும் போது குஜராத்தின் முதலமைச்சராக இருந்த திரு Narendra Modi அவர்களை இந்தியாவின் பிரதமர் வேட்பாளராக பாஜக அறிவிக்குது. களத்துக்கு வர்றாரு திரு மோடி அவர்கள். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல வெறும் நூத்தி பதினாறு சீட்டு ஜெயிச்சிருந்த பாஜக கட்சி இரண்டாயிரத்தி பதினாலுல நானூத்தி இருபத்தி ரெண்டு இடங்கள்ல போட்டியிட்டு இருநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளை பெறாங்க. அதாவது முன்பு இருந்ததை விட நூத்தி அறுபத்தி ஆறு சீட்டு கூடுதலாக பெற்று மொத்தம் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு தொகுதிகளை பெறாங்க. பாஜகவை இந்த வெற்றியை எதிர்பார்த்திருக்காது. ஒரு பிரம்மாண்டமான வெற்றி. அதிரி புதிரியா பிரதமர் மோடி அவர்கள் பதவியேற்கிறாரு. தன்னுடன் கூட்டணியாக இருந்த எந்த கட்சிக்கும் எந்த அமைச்சர் போஸ்டிங்கும் வழங்கல. டைரக்டரா களத்துல வந்து பாஜகவை இறங்குறாங்க. அதை தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல பாஜக நானூத்தி முப்பத்தி ஏழு இடங்கள்ல போட்டியிட்டு முன்னூத்தி மூன்று இடங்கள்ல கைப்பற்றுறாங்க. அதாவது முன்பை விட இருபத்தோரு சீட்டு கூடுதலா பெறாங்க. ஓட்டு அப்படின்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்தியாவில் இருபத்தி ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம் ஓட்டை கைப்பற்றி மொத்த வாக்காளர்கள்ல முப்பத்தி ஏழரை சதவீதம் வாக்குகளை அறுவடை செஞ்சு ஒரு அசைக்க முடியாத சக்தியாக பாஜக வலம் வருது. இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல CONGRESS தலைமையிலான கூட்டணி கட்சிகள்ல CONGRESS மட்டுமே நானூத்தி இருபத்தோரு இடங்கள்ல போட்டியிடுது. வெறும் ஐம்பத்தி இரண்டு இடங்களை மட்டுமே ஜெயிக்குது. சுதந்திர இந்திய வரலாற்றுல ஐம்பத்தைந்து வருடம் இந்த நாட்டை ஆண்ட ஒரு கட்சி எதிர்க்கட்சியாக கூட இல்லாமல் பத்து வருடங்கள் இந்தியாவினுடைய நாடாளுமன்றம் இயங்குது. இருப்பினும் பதினோரு கோடியே தொண்ணூத்தி நாலு லட்சம் ஓட்டுகளை இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல CONGRESS பெற்று இரண்டாவது பெரிய கட்சியாக சதவீத அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பத்தொன்பது புள்ளி நாற்பத்தொன்பது சதவீத ஓட்டுகளை பெற்று இரண்டாவது பெரிய கட்சியாக CONGRESS தான் இருக்குது. இந்நிலையில இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகுது. பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஆப்கி பார் சார்சோ பார்ன்னு சொல்லி நானூறு இலக்கா வைத்து களத்துல குதிக்கிறாரு. அவருடைய அமைச்சர்களான amithshaவாக இருக்கட்டும் மற்ற அமைச்சர்களாக இருக்கட்டும் இதையே ஃபாலோ பண்ணி பிரச்சாரத்துக்கு போறாங்க. தேர்தல் தொடங்குது. முதல் கட்டம் முடியுது. இரண்டாம் கட்டத்தில் கள நிலவரம் மாறுது. இரண்டாம் கட்டம் பிரச்சாரம் வருது. இஸ்லாமியர்கள் குறிவைக்கப்படுகிறாங்க.
இந்தியாவில் அதுக்கப்புறம் என்னெல்லாம் நடந்தது அப்படின்றத நீங்க பார்த்தும் கேட்டும் சலிச்சே போயிருப்பீங்க. சரி, டைரக்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொது தேர்தலில் என்ன மாதிரியான ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரம்மாண்டமான வெற்றியை பதிவு செய்த பாஜக, அதாவது முன்னூத்தி மூன்று சீட்டுகளை பதிவு செய்த பாஜக ஓட்டுகளாக எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு கோடியே தொண்ணூறு லட்சம், இருபத்தி மூணு கோடினே சொல்லலாம். இருபத்தி மூணு கோடி ஓட்டுகளை அறுவடை செய்த பாஜக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எப்படியும் மீண்டும் நாம் அதிக பெரும்பான்மையை பெற்றிடலாம், ஒரு கை பாத்திரலாம் அப்படின்னு சொல்லி களத்துக்கு வராங்க. இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சிகளாக இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணி எப்படியும் BJP யை இந்த வாட்டி பின்னுக்கு தள்ளியே ஆகணும்னு சொல்லி சுதந்திர வரலாற்றுல இதுவரைக்கும் CONGRESS கட்சி குறைவான இடங்களில் போட்டியிட்டு தன்னுடைய தோழமை கட்சிகளுக்கு அதிகமான இடங்களை விட்டு கொடுத்து முன்னூத்தி சில்லற இடங்கள்ல மட்டுமே போட்டி போட்டு களத்துக்கு இறங்குறாங்க. ஏதாவது பலன் கிடைத்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த முறை ஐம்பத்தி ரெண்டு இடங்களில் வென்ற CONGRESS கட்சி இம்முறை தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல வெல்றாங்க. நாற்பத்தி ஏழு இடங்கள் கூடுதலாக கிடைக்குது. சென்ற முறை பனிரெண்டு கோடி வாக்காளர்களை பெற்ற CONGRESS கட்சி இந்த முறை ஒரு கோடியே எழுபது லட்சம் ஓட்டுகள் அதிகமாக பதிமூணு கோடியே அறுபத்தெட்டு லட்சம் ஓட்டுகளை அறுவடை செய்யறாங்க. CONGRESS ஐ பொறுத்த வரைக்கும் இழந்ததிலிருந்து ஒரு நாற்பத்தி ஏழு சீட்டுகளை மீட்டிருக்காங்க. பாஜகவை பொறுத்த வரைக்கும் முன்னூத்தி மூன்று சீட்டுகளை வைத்து பிரம்மாண்டமாக ஆட்சி புரிந்த அந்த கட்சி இன்று இருநூத்தி நாற்பது இடங்களை பெற்று அறுபத்தி மூணு இடங்களை இழந்திருக்கிறாங்க. ஸோ பாஜகவை பொறுத்த வரைக்கும் அறுபத்தி மூணு லாஸ், CONGRESS ஐ பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ஏழு கெயின். பாஜக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக இருநூத்தி தொண்ணூத்தி மூணு இடங்கள்ல இருக்காங்க. CONGRESS கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருக்காங்க. இது ஒரு பேசிக்கான இன்ஃபர்மேஷன். இப்போ என்னப்பா எல்லாமே முடிஞ்சிருச்சு, பாஜக கூட்டணி தான் மெஜாரிட்டியா இருக்காங்க, கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ண போறாங்க, பிரதமர் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக போறார், அவ்வளவுதானே அப்படின்னு நினைக்கலாம். இப்ப சிக்கல் இங்க இருந்து தான் ஆரம்பமாகுது. பாஜக என்ன நினைச்சிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எப்படியும் பெரும்பான்மைக்கு தேவையான சீட்டுகளை நாம ஜெயிச்சிடலாம், அப்படி இல்லைன்னா நமக்கு தேவையான சின்ன மார்ஜினான சீட்டுகள் தேவைப்படும், அதை நம்ம எப்படியும் கவர் பண்ணிடலாம்னு நினைச்சிருப்பாங்க. ஆனா இங்க நடந்தது எப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒரு இடியாப்பா சிக்கல் வந்து ஏற்பட்டுருச்சு. இதான் தொங்கு நாடாளுமன்றம் அமைஞ்சிருச்சு. இருநூத்தி நாற்பது இடங்களில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய பாஜகவிற்கு முப்பத்தி இரண்டு இடங்கள் தன்னுடைய தோழமை கட்சிகள் ஆதரவு அளித்தால் மட்டும்தான் இந்த கவர்மெண்ட்டை ரன் பண்ண முடியும். சரி, இந்த முப்பத்தி ரெண்டு இடம் யார்கிட்டங்க இருக்கு அப்படின்னு பாக்குறப்ப களத்துக்கு வர்றாரு சந்திரபாபு நாயுடு. இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி வரையும் தேசிய அரசியல்ல பெருசாக எந்த ரோலும் இவருக்கு இல்லை அப்படின்னு தான் எல்லாரும் நினைச்சிருப்பாங்க. இன்னொரு நபராக அறியப்படக்கூடிய நபர் வந்து நிதிஷ்குமார். அவரிடம் ஒரு பன்னிரெண்டு எம்பிக்கள் இருக்காங்க. அவரும் கிட்டத்தட்ட தன்னுடைய அரசியல் வாழ்க்கையே முடிஞ்சு போச்சு, நிதிஷ்குமார் அவர்களுடைய அரசியல் வாழ்க்கை முடிந்து விட்டது, மாறி மாறி வாக்களித்ததால் மக்கள் வந்து அவர் மேல பெரிய அதிருப்தியில இருக்காங்க அப்படின்ற ஒரு எண்டு. இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு அவர்கள் வந்து கைது செய்யப்படுறாரு. ஆந்திரான்ற ஒரு மாநிலம் பிரிக்கப்பட்டு தெலுங்கானாவாகவும் ஆந்திராவாகவும் ஆக்கப்பட்டு இந்த ஆந்திர மாநிலத்தினுடைய சிஎம் இருந்தாரு. அதுலயும் ஆட்சி இல்லாம கடைசி நேரத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களால் கைது செய்யப்பட்டு சிறைக்கு சென்று வெளியே வர்றாரு. இனி அரசியலில் பெரிதாக சாதிப்பதற்கு எதுவும் இல்லை என்ற சூழலில் திடீரென எதிர்பாராத விதமாக இந்த இருவர் கையிலும், அதாவது சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் இருவர் கையிலும் இந்தியாவினுடைய அடுத்த பிரதமர் யார் என தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரம் வந்து சேருது. அவங்களே நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க இப்படி ஒரு வாய்ப்பு தங்களுக்கு வரும்னு. இப்ப BJP என்ற கட்சி இருநூத்தி நாற்பது சீட்டுகளை வெற்றி பெற்றிருந்தாலும் இந்த இருவரினுடைய ஆதரவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது அப்படின்ற ஒரு சூழலுக்கு போறாங்க. பொதுவாக உங்களுக்கு தெரியும், இது போன்ற ஒரு சூழல் ஏற்படும் பொழுது இந்த இரண்டு அரசியல் கட்சிகளும் என்ன மாதிரியான ஒரு டிமாண்டை வைப்பாங்க அப்படின்னா, இவங்களுடைய பேக்ரவுண்டை பார்த்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு இதுக்கு முன்னாடி BJP யோட கூட்டணியில இருந்திருக்கிறாரு. அப்போ வந்து அவர் கட்சிக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா சபாநாயகர் போஸ்டிங் கொடுத்திருக்காங்க. நிதிஷ்குமார் எப்போதும் தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி. சமீபத்தில் கூட BJP கூட்டணியில இருந்து நம்ம தேஜஸ்வி யாதவோட கூட்டணிக்கு வந்தார். மறுபடியும் அங்கிருந்து கேன்சல் பண்ணிட்டு BJP கூட்டணிக்கு போயிட்டாரு. எந்நேரத்திலும் என்ன மாதிரியான ஒரு முடிவுகளையும் எடுக்கக்கூடிய ஒரு நபர். இந்த இரண்டு பேரையும் கட்டி வச்சு, அதாவது கட்டி வச்சுன்னா நீங்க தவறான மீனிங்ல எடுத்துக்க கூடாது, கட்டி வச்சுன்னா கூட்டணிக்குள்ள ஒரு டைட்டா பைண்ட் பண்ணி வச்சு இவங்களை பாதுகாப்பா வச்சு அடுத்த ஐந்து வருடத்தை பாஜக ஓட்டணும் அப்படின்றத வந்து நினைக்கும் போதே இப்பவே கண்ணை கட்டுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா நிதிஷ்குமார் அவர்கள்லாம் வந்து எப்ப என்ன முடிவு எடுப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவர்களை மீண்டும் பிரதமராக வந்தாலும் பாஜகவில் ஒரு எழுதப்படாத ஒரு பாலிசி இருக்கு. எழுபத்தைந்து வயதுக்கு மேற்பட்ட யாராக இருந்தாலும் பாஜக ஓரங்கட்டப்படுவாங்கன்னு சொல்ல முடியாது, ஒரு ரிட்டையர்மெண்ட் கொடுக்குற மாதிரி ஒரு சினரியோ இருக்கும். ஸோ பிரதமர் மோடி அவர்களுக்கு அடுத்த வருடம் எழுபத்தைந்து வயது வருதுன்றதை சமீபத்தில் கூட கெஜ்ரிவால் அவர்கள் ஞாபகப்படுத்தி இருந்தார். ஒரு பக்கம் மெஜாரிட்டி இல்லாத கவர்மெண்ட், இன்னொரு பக்கம் பிரதமர் மோடி அவர்களுக்கு எழுபத்தைந்து வயது ஆக போகுதுன்ற சினரியோ. அது போக சந்திரபாபு நாயுடு மற்றும் நிதிஷ்குமார் அவர்களை வந்து அழைத்து செல்ல வேண்டும். அது போக இருநூத்தி நாற்பது சீட்டுகளை வைத்திருக்கக்கூடிய பாஜகவிற்கு இந்த இரண்டு நபர்களுடைய இருபத்தெட்டு சீட்டு கிடைச்சாலும் இருநூத்தி அறுபத்தெட்டு சீட்டு தான். அது போக அவங்களுக்கு ஒரு நாலு சீட்டு போகுது. அதுக்குன்னு கரெக்டாக எக்ஸாக்டா நாலு சீட்டில் ஆட்சி பண்ண முடியாது. இருநூத்தி எழுபத்தி ரெண்டு நமக்கு தேவைன்னா நம்ம இருநூத்தி தொண்ணூறு இருந்தால் தான் நல்லா இருக்கும். அப்படின்றப்ப கூட்டணி இருக்கக்கூடிய சிறிய சிறிய கட்சிகள் கூட எங்களுக்கும் மந்திரி போஸ்டுகள் வேணும், எங்களுக்கும் பவர் வேணும்னு சொல்லி கேட்கறதுல தவறு இல்லை. ஏன்னா இப்போ மட்டும்தான் கேட்க முடியும். இது போன்ற ஒரு சூழல் ஏற்படும் போது மட்டும்தான் ஒரு மாநிலத்தில் சிறிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒவ்வொரு கட்சியும் மத்திய அமைச்சரவையில பங்கெடுக்க முடியும். உதாரணமாக CONGRESS கட்சி கூட்டணியில் இருந்த காலத்துல பாமக வந்து பாத்தீங்கன்னா ரயில்வே துறை அமைச்சர் இருந்தாங்க Tamilnadu டில். திமுக இருந்து பல்வேறு நபர்கள் அமைச்சராக இருந்தாங்க. குறிப்பாக அண்ணன் டி ஆர் பாலு அவர் கப்பல் மற்றும் போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தார். டெலிகாம் மினிஸ்டரா திரு தயாநிதி மாறன் இருந்தார். உரத்துறை அமைச்சராக அழகிரி மு க அழகிரி அவங்க இருந்தாங்க. பாமக இருந்து ரயில்வே மினிஸ்டர் இருந்தாங்க. அன்புமணி ராமதாஸ் வந்து அவர்கள் எஜுகேஷன் மினிஸ்டர் இருந்தாங்க. இப்படி பல்வேறுபட்ட நபர்கள் வந்து மாநிலங்களில் இருந்து மினிஸ்ட்ரிக்கு போனது வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கூட்டணி கட்சி இருக்கிறப்ப தான் நடக்கும். இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். இந்தியாவில் இது ஒரு ஆரோக்கியமான விஷயம். எல்லா மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு கட்சிகளிலிருந்து மினிஸ்ட்ரியா இருந்தாதான் நல்ல விஷயம். அதன் அடிப்படையில் இப்போ வந்து சிவசேனா இரண்டாக உடைக்கப்பட்டு அதுல சிவசேனா சின்னம் உங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி அந்த சிண்டே தலைமையிலான சிவசேனாவுக்கு அவங்க ஒரு ஆறு எம்பி ஜெயிச்சிருக்காங்க. அவங்களும் கேட்குறாங்க. இவ்வளவு பேரையும் வச்சு மேனேஜ் பண்ணி யாருக்கு என்ன சீட்டுகளை கொடுக்கணும், யாருக்கு எந்த போஸ்டிங்கில் கொடுக்கணும் அப்படின்றத ஆர்கனைசேஷன் பண்ணி அதன் அடிப்படையில் வந்து கட்டி அமைச்சு அடுத்த அஞ்சு வருஷத்தை ரன் பண்ணி போகணும். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது நாள் வரைக்கும் நாம் பார்த்த பிரதமர் மோடி அவர்கள் யாருன்னா, நைட்டு எட்டரை மணிக்கு டிவியில பேச போறேன்னு சொல்லிடுவார். பிரதமர் எட்டரை மணிக்கு மக்களை பேச போறேன்னு சொல்லிடுவாரு. என்ன பேச போறார் நமக்கு தெரியாது. டிவியில தோன்றுவார். ஐநூறு ஆயிரம் செல்லாதுன்னு அறிவிப்பார். அவசர சட்டத்தின் மூலமாக ஜிஎஸ்டி கொண்டு வரப்படும். ஒரே நாளில் சிஏஏ என்ஆர்சி சட்டங்கள் கொண்டு வரப்படும். தான் நினைத்தது எதுவாக இருந்தாலும் அது நடந்தே தீர வேண்டும் அப்படின்ற ஒரு கொள்கை பிடிப்போடு செயல்பட்டு வந்த பிரதமர் மோடி இனி அவ்வாறு நடக்க முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதற்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு. காரணம், நேற்று வரைக்கும் பெட்ரோல் விலை உயர்வுக்கும் சிலிண்டர் விலை உயர்வுக்கும் யாருங்க காரணம் அப்படின்னு கேட்டா மத்திய அரசு தான் காரணம்னு சொல்லி பிரதமர் மோடியை நேரடியாக கை காட்டக்கூடிய மக்கள் இனிமே வந்து பாத்தீங்கன்னா சந்திரபாபு நாயுடு வீட்டு முன்னாடி போய் கூட நின்று கேட்பாங்க, நீங்க வந்து BJP யோட கூட்டணியில தானே இருக்கீங்க, உங்க ஆதரவுல தானே இந்த கவர்மெண்ட் ரன் ஆகுது, பெட்ரோல் விலையை குறைக்க சொல்லுங்க, சிலிண்டர் விலையை குறைக்க சொல்லுங்கன்னு சொல்லி சந்திரபாபு நாயுடுவை பிடிச்சே உழுக்குவாங்க. நிதிஷ்குமார் அவர்களை பிடிச்சே உழுக்குவாங்க. இன்னைக்கு உங்க சப்போர்ட்ல தான் இந்த கவர்மெண்டே ரன் ஆகுது. கடந்த காலங்களில் வெறும் வெங்காய விலைக்காக வாஜ்பாய் கவர்மெண்ட் வந்து கவுக்கப்பட்டதா வரலாறு இல்லையா, வெங்காய விலை உயர்வுக்காக கவுக்கப்பட்டதுன்னு. அந்த மாதிரி எது நடந்தாலும் இனி பாஜகவிற்கு ஆதரவு அளிக்கக்கூடிய மாநில கட்சிகளை அந்த மாநிலத்தில் உள்ள மக்களும் சரி, அந்த மாநிலத்தை சார்ந்த சார்ந்த அரசியல் கட்சிகளும் சரி உழுக்க ஆரம்பிப்பாங்க. அப்போ ஒவ்வொரு முறையும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து யார் என்டிஏ கூட்டணியில் பிரதமராக இருக்கிறாரோ அந்த பிரதமருக்கு ஒரு பெரிய பிரஷரை ஏற்படுத்தும். இது போன்ற ஒரு பிரஷரின் காரணமாக தான் வந்து பார்த்தீங்கன்னா விபி சிங் வந்து அவருடைய அரசு வந்து கவுந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த பிரஷரெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய பக்குவத்தில் தான் பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறாரா? ஏன்னா பத்து வருஷமா தான் நினைப்பதை நடத்திய பிரதமர், தனக்காக தனி விமானம், தனக்காக புதிய நாடாளுமன்றம், தான் என்ன நினைப்பனோ அதுதான், ஒரே நாடு ஒரே தேர்தல் அப்படின்ற பல்வேறு முடிவுகளை சடார் சடார்னு எடுத்து வீரநடை போட்டு வந்த பிரதமர் மோடி அவர்கள் இப்போது ஒவ்வொரு விவகாரத்தையும் மற்றவர்களுடன் ஆலோசனை செய்து செய்ய முடியுமா அப்படின்ற இந்த மில்லியன் டாலர் கொஸ்டினுக்கு பிரதமர் மோடி தான் வந்து பதில் சொல்லணும். சொல்லுவார். அரசியல்வாதிகள் வந்து எதற்கும் பழக்கப்பட்டவர்கள் தான் சொல்லுவார். இந்த செய்தியில கடைசி துணை செய்தியா ஒரு செய்தியை சொல்லிடுறேன். Tamilnadu டில் பாஜகவினுடைய முகமாக அறியப்பட்ட திரு அண்ணாமலை அவர்கள் தான் போட்டியிட்ட சொந்த தொகுதியில, அதாவது கோயம்புத்தூர் தொகுதியில தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. தமிழகத்துல பாஜக போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளிலையும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அதிமுகவும் அத்தனை தொகுதிகளிலையும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. பாஜக கூட்டணியில் போட்டியிட்ட அத்தனை தொகுதிகளிலையும் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஏங்க அதிமுகவும் தான் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, நாம் தமிழரும் தான் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஏன் பாஜக தோல்வி அடைஞ்சதை மட்டும் நீங்க போக்கஸ் பண்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதிமுக Tamilnadu டில் இரண்டாவது பெரிய கட்சி அதுதான். ஆனால் பாஜக Tamilnadu டில் வளர்ந்து விட்டதாகவும் தமிழகத்தில் இருபது தொகுதிகளுக்கு மேல கைப்பற்றும்னும், திமுக கோயம்புத்தூர்ல டெபாசிட் இழக்கும்னும், தென் தமிழகத்துல திராவிட கட்சிகளே இருக்காதுன்னும் பல்வேறு பேட்டிகள்ல தொடர்ந்து சொல்லிக்கொண்டு அதை நினைவுபடுத்துங்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க, நீங்களும் எங்கேயும் போயிட மாட்டீங்க, நானும் எங்கேயும் போயிட மாட்டேன், இது என்ன நடக்குதுன்னு பாருங்க, நோட் பண்ணி வச்சுக்கோங்கன்னு அவரே அந்த போற போக்கில் சொல்லல, நோட் பண்ணி வச்சு கேளுங்கன்னு சொல்லி சொல்லி அந்த வீடியோக்கெல்லாம் இன்னைக்கு சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. தமிழகத்தை வந்து மக்களுடைய மனநிலையெல்லாம் மாறிடுச்சு, நாங்கள் அப்படி பண்ணிட்டோம் இப்படி பண்ணிட்டோம்னு என்னென்னவோ அவங்களும் குட்டிக்காரனா அடிச்சு பார்த்தாங்கன்னு சொல்லுவாங்கல்ல. amithsha அவர்களை கூட்டி வந்து என் மண் என் மக்கள் பயணம் அவரை நடக்க விட்டு என்னென்னமோ செஞ்சு பார்த்தாங்க அவங்களும். ஆனால் தமிழக மக்கள் அவர்களுடைய புறத்திலிருந்து அவர்கள் சொன்ன ஒரே ஒரு பதில் என்னன்னா, தமிழகத்தில் பாஜகவால் காலூன்ற முடியாது அப்படின்ற ஒரு ரிசல்ட்டை இந்த தேர்தலில் சொல்லியிருக்காங்க. ஆனால் பாஜகன்றது ஒரு அரசியல் கட்சி தான். ஒரு அரசியல் கட்சியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தோல்வி எல்லாம் சகஜமானது தான். தொடர்ந்து ஆரம்பிக்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து பாஜக தொடர்ந்து போராடிட்டே தான் இருக்காங்க. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இங்கிருந்து எம்பியும் எம்எல்ஏவும் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஆனால் பாஜக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், திராவிட கட்சிகளின் உதவி இல்லாமல் தமிழகத்தில் பாஜகவால் ஒருபோதும் காலூன்ற முடியாது அப்படின்ற மெசேஜை திரும்ப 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 மக்கள் வந்து கன்வே பண்ணிட்டே இருக்காங்க BJP க்கு. ஸோ அதை புரிந்து கொண்டு செயல்படுவார்களான்னு சொல்லி இனிமேல் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து இணைந்திருங்க. இன்னைக்கு நம்மளுடைய பிரதமர் யாரு அப்படின்னு தெரியலனாலும் இன்னும் ரெண்டு மணி நேரத்திலேயோ மூணு மணி நேரத்திலேயோ இல்லை நாளை காலையிலேயோ நம்மளுடைய பிரதமர் யாருன்ற அப்டேட் கிடைக்கும் போது அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். நம்ம Theedhum Nandrum சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.